Hi மக்களே, அன்பு வணக்கம். நான் முனைவர் டாக்டர் ஐஸ்வர்யா. ஸோ நம்ம இப்போ இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பேரம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் கூவம் ஜெயந்தி நர்சரி கார்டனில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து உள்ளே வரும்போதே அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிறைய செடிகள், நிறைய பூச்செடிகள், நிறைய இடத்துல பார்க்க முடியாத ஒரு அரிதான செடிகளை நான் இங்கே பார்க்குறேன். இந்த ஜெயந்தி நர்சரி கார்டனோட நோக்கம் வந்து என்னை ரொம்பவே பெருசாக ஈர்த்துருச்சு. பெண்கள் தங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுய உதவி குழுக்களா அமைச்சு இந்த நர்சரி கார்டனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சுமார் 30 வருடங்களா இந்த நர்சரி கார்டன் இங்க இயங்கிட்டு இருக்கு. இன்னும் இதோட சிறப்பு என்னன்னா, இது வந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டு ஒரு ரெஜிஸ்டர்டு ஒரு சுய உதவி குழுக்கள் மூலயமா வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு தேதியில விமன் ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படிங்கிறது வந்து நிறையவே பேசிக்கிட்டு இருக்க ஒரு நாட்கள் இது. ஸோ இது உள்ள வந்து பார்க்கும்போது இந்த பெண்கள் இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூச்செடிகள், பழ வகைகள், முக்கியமா சொல்லணும்னா மூலிகைகள் நிறைந்த செடிகள் வந்து நமக்கு ரொம்பவே இருக்கு. நம்ம நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டோம். இந்த மூலிகைகள், நம்மளோட பழமையான மரங்களை, செடிகள் எல்லாம் தொலைச்சிட்டோம். அதை நான் நிறைய இங்க பாக்குறேன். அண்ட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கல்யாணத்துக்கு வந்து இவங்க கிஃப்டடா நிறைய பிளான்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு இவங்க பல்க் ஆர்டர்ஸ்மே எடுத்து கொடுப்பாங்க. அண்ட் நம்மளோட ராசி பலன்களுக்கு ஏத்த, நட்சத்திரங்களுக்கு ஏத்த செடிகளுமே இங்க நிறைய இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இன்னைக்கு இந்த இடத்த நாங்க விசிட் பண்ணதுல. விலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம மற்ற இடத்தெல்லாம் கம்பேர் பண்றப்ப சென்னையிலலாம் பெர் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு செடிகளுக்கு. இங்க ரொம்ப மலிவான ஒரு விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆர்டர்ஸ் பேர்ல நீங்க ஒரு 1 or 2 days அவங்க கிட்ட டைம் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க வந்து உங்களுக்கு பெரிய லெவலான ஆர்டர்ஸ்மே கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இந்த செடிகள் எல்லாம் பார்க்கறதுக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான செடிகள் தேவைன்னாலும் நீங்க இங்க ஜெயந்தி நர்சரி கார்டனை நீங்க அணுகலாம். ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்ஸ் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும், உங்களோட மெயில் ஐடியும் இங்க டிஸ்பிளே ஆகும். ஸோ அது நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான செடிகளை நீங்க வாங்கிக்கலாம். Thank you so much.
Tiruvallur மாவட்டம் கூவம் கிராமம் ஜெயந்தி பூச்செடிகள் தோட்டம் தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெறப்பட்டது. மகளிர் சுய உதவி குழு மூலம் நடத்தி வருகிறது. முழுக்க முழுக்க மகளிர்களால் நடத்தி வருகிறது. 30 ஆண்டுகளாக இந்த தொழிலை நடத்தி வருகிறோம். முழுக்க முழுக்க இயற்கை உரங்களை பயன்படுத்தி அலங்கார பூச்செடிகள், டிம்பர்வுட் மர வகைகள், மகோகனி, வேங்கை, செம்மரம், தேக்கு, ரோஸ்வுட் என்கின்ற தோரகத்தி போன்ற மரங்களையும் மற்றும் பழ வகை மரங்கள், எலுமிச்சை, மாங்காய், பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், பெங்களூரா போன்ற பழ வகை ரகங்களையும், ராசி நட்சத்திர மரங்கள், கோயில் ஸ்தல விருட்சங்கள் போன்ற அலங்கார பூச்செடிகள், நிழல் தரும் மரங்கள், பல்வேறு வகையான நிழல் தரும் மரங்கள், சந்தன மரம் போன்ற நிழல் தரும் மரங்களை நிறைய வளர்த்து மிகவும் குறைவான விலையில், மிகவும் உயரமான மரங்களை மிகவும் குறைவான விலையில் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் வழங்கி வருகிறோம். சமுதாயத்தில் முக்கியமாக சமுதாயத்தில் முக்கியமாக சுற்றுச்சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் அடக்க விலைக்கே வழங்கி வருகிறோம். எங்கு பார்த்தாலும் வெப்பமயமாதலை தடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க, நீர்நிலைகளை பாதுகாக்க நிறைய நிழல் தரும் மரங்கள், அழுகி போன மரங்கள், ஜாதிக்காய், தாண்டிக்காய், சரக்கொன்றை, நாகலிங்கம், வன்னி போன்ற நிழல் தரும் மரங்கள் மற்றும் ரோஸ்வுட், தோதகத்தி, மகோகனி, செம்மரம், மிக உயரமான மரங்கள், மலைவேம்பு போன்ற மரங்களையும் வழங்கி வருகின்றோம். ருத்ராட்சம், வில்வம், வன்னி போன்ற ஸ்தல விருட்சங்களை, ராசி நட்சத்திர மரங்களை வழங்குகின்றோம். மற்றும் அழகான பூக்களை வழங்கக்கூடிய விருட்சி, கனகாம்பரம், மல்லி போன்ற அழகான அலங்கார பூச்செடிகளையும் மற்றும் பசுமை தாவரங்கள் வழங்கி வருகிறோம். மேலும் பழ வகை மரங்களான அனைத்து வகையான பழ வகை மரங்கள், மாங்காய், பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், பெங்களூரா மற்றும் பலா, வேர்பலா, ஒட்டுப்பலா, கொய்யா, மாதுளை, எலுமிச்சை போன்ற நிறைய பழ வகை மரங்கள், வாட்டர் ஆப்பிள், ஸ்டார் ஃப்ரூட், சப்போட்டா போன்ற குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடிய நிறைய பழ வகை மரங்களும் மிகவும் குறைவான விலையில் வழங்கி வருகிறோம்.